என்னங்க தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க? பொண்டாட்டியை பார்த்து சிரிக்க மாட்டீங்க, ஸ்டேட்டஸை பார்த்து சிரிப்பீங்க. ஏன் தான் இந்த ஷார்ட்ஸு ஷார்ட்ஸ்னு கண்டுபிடிச்சானோ? இந்த ஷார்ட்ஸ் கண்டுபிடிச்சதுலேருந்து எப்போ பார்த்தாலும் எல்லாரும் பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இருக்கான்.
ஏய் என்ன என்ன சொன்ன?
ஒன்று சொல்லுங்க, உங்கள் முகத்தில் சிரிப்பு பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கொஞ்சம் அப்பப்போ என்னைய பார்த்து சிரிச்சிங்கன்னு வைங்களேன், என் முகமும் கொஞ்சம் நல்லா அழகாயிடும். ஆ சொல்லுவாங்க, பொண்டாட்டி புருஷனை பார்த்து சிரிச்சு, புருஷன் பொண்டாட்டியை பார்த்து சிரிச்சா பொண்டாட்டி அழகாயிடுவாளாம்.
இருக்கிற அழகு போதும் உனக்கு. என்னாச்சு, எதுக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
ஏங்க உங்களுக்கு பாயசம் செஞ்சு கொண்டு வந்தேங்க, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி தான் பாருங்க.
சப்பா, இத்தனை வருஷமா உன் பாயசத்தை டேஸ்ட் தானே பண்ணி பாக்குறேன், இன்னைக்கு புதுசாவா செஞ்சுக்க போற?
ஆமாங்க, நீங்கள் மட்டும் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா, நானும் யூடியூப்பை பார்த்து எப்படி பாயசம் செய்யறதுன்னு புதுசாக செஞ்சிருக்கேன்.
அப்போ விளங்குற மாதிரி தான்.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க யூடியூப்ல காமிக்கிறாங்க, நீங்கள் என்ன விளங்குன மாதிரி தாங்கிறீங்க?
அவங்களுக்கு நேரம் போல, அதனால உட்காந்து அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதை வேற நீ பார்த்து உட்காந்து செய்யற. அம்மா செஞ்சாவே நல்லா செய்ய மாட்டேன், இதுல வேற யூடியூப் பார்த்து செஞ்சிருக்க.
சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் சொல்லுங்களேன்.
கொண்டா.
எனக்கு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்களேன்.
இப்பதான் பதினெட்டு வருஷம் கோமரி, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க அவங்ககிட்ட போவாங்க. ஓ, நான் பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்றேன்.
எனக்கு ரெண்டு நிமிஷம் இங்கே நின்றுக்கிறேனே, இப்போ என்ன குறைஞ்சு போயிருவீங்களா?
சோ, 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 சோ முடியலப்பா, ரொம்ப நல்லா இருக்கு.
இருங்க, என்னாச்சு?
அது என்ன பண்ணு, உன் பையனுக்கு கொண்டு போய் கொடுத்துரு. அவன் தான் அம்மா செஞ்சதுன்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவான்.
எனக்கு பிடிக்கலையா?
அதான் சொன்னேன்ல, சும்மா சமைச்சாவே சூப்பரா சமைப்பேன், அதுல வேற யூடியூப் பார்த்து சமைச்சிருக்கேன், விளக்கமாறு மாதிரி இருக்கு.
எனக்கு ஒரு நாள் கூட நீங்கள் என்னை அப்ரிஷியேட் பண்ணதே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தானே சொல்கிறீங்க.
சரி விடு, சாப்பிட்டு தொலைகிறேன்.
பிடிச்சிருக்கும், சும்மா நம்மக்கிட்ட சொன்னால் நம்ம தலைக்கு மேலே ஏறிக்கோன்றதுக்காக சொல்கிறதில்ல. பிள்ளைங்க இருக்கானுங்களே சரியான ஆளுங்க. பொண்டாட்டிக்கிட்ட அழகா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஸ்டேஜ் ப்ராப்ளம். போட்டும் போட்டும். தம்பி, அம்மா உனக்காக பாயசம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்டா. அந்த பாயசத்தை நீங்களே சாப்பிடுங்க. என்னடா அம்மா பத்தி இப்படி சொல்ற? அம்மா உட்காந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, ப்ளஸ் பாத்தீங்களா பக்கத்துல எனக்கு பீஸா இருக்கு, காஃபி இருக்கு. அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லடா. சோ எனக்கு எது நல்லது என்னது நல்லது இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுமா. இப்போ கொஞ்சம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாம எங்க போறீங்களா? உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன்லமா. பெரிய கோட்டு சூட்டு போட்டு தலையில ஒரு உயர் போட மாட்டேங்க, நீ பெரிய லைட்டா நினைப்பா உனக்கு மனசுல. ஏன்னா அம்மா உனக்கு பாயசத்தை சாப்பிட்டு தான் நீ வளர்ந்துருக்க. சோ நான் வளரவே இல்லம்மா, கட்டையா இருக்கேம்மா. பாயசத்தை கொடுத்தா என்ன கட்டையாக்கிட்டீங்க. தம்பி செல்லம் இல்ல, கொஞ்சம் சாப்பிட்டுக்கடா, அம்மா ஊட்டி விட்டாடா. ஐயோ அங்க உங்க வீட்டுக்கார வெட்டி உட்காந்துட்டு இருக்காரு, அவர் போய் வீட்டுக்கு ஊட்டி விடுங்க. உங்க வீட்டுக்காரர் எதுவும் சொல்லாதடா, எனக்கு கோவம் வந்துரும்டா. ஆமா உங்க வீட்டுக்கார சொல்லிட்டாலும் வாங்க. ச்சே, மகனும் மதிக்க மாட்டேங்கிறான், வீட்டுக்காரரும் மதிக்க மாட்டேங்கிறார்.
அத்தி அத்தி என்ன எந்திக்க மாட்டேங்கிறா இன்னும் இவ்வளவு நேரம் ஆச்சு, இதுக்குள்ள சமைச்சிருவாளே.
அம்மா அம்மா பசிக்குதுமா. என்னப்பா அம்மா எந்திக்கவே மாட்டேங்கிறாங்க?
ஆமாடா, நானும் எழுப்பிட்டு இருக்கேன், எந்திக்க மாட்டேங்கிறா.
கண்ணை நல்லா இறுக்கி மூடிக்கணும், திறக்கக்கூடாது, கடக்கட்டும் அதுங்க. அப்பதான் நம்மளோட அருமை தெரியும் உங்களுக்கு. அம்மா எந்திரிங்கம்மா.
ஏய், உங்க அம்மாக்கு நல்லா காய்ச்சல் அடிக்கிறா. டாக்டர் ஃபோன் பண்ணி டாக்டர் வர சொல்லுடா.
சோ நேற்று ஆசை ஆசையா செஞ்சு கொடுத்தாங்க, நான் சாப்பிட மாட்டேன்ட்டேன்.
ஆமாடா, என்னையும் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருந்தா, நானும் திட்டிட்டு இருந்தேன். இல்லைன்னா ஒரு காப்பி போட்டு தரதுக்கு ஆள் இல்லாம இருக்காளே.
இப்போ கூட நம்மளை பத்தி கவலை இல்லை, சாப்பாடு கிடைக்கலன்ற கவலை தான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். அப்பா அந்த டாக்டர் வர சொல்றேப்பா.
ஐயா, என் பொண்டாட்டிக்கு என்னையாச்சு?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ப்ரெஷர் கொஞ்சம் கூடி இருக்கும் போல். நான் டேப்லெட்ஸும் இன்ஜெக்ஷனும் கொடுத்துட்றேன். இதை வாங்கி கொடுங்க, அவங்க எந்திரிச்சிருவாங்க. சரியா? கொஞ்சம் அன்பாக ரெண்டு வார்த்தை பேசுங்க. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காதீங்க. பாவம் இல்லை, அவங்களும் மனுஷங்க தானே.
சரி டாக்டர்.
ஆ சரிங்க ஐயா.
நான் போயிட்டு வரேன்.
ஆ என்னாச்சு எனக்கு?
ஆ ஒன்றும் ஆகல.
அப்பா, doctor என்ன சொல்லி பண்ணாரு?
இல்லடி செல்லமே, நல்லா இருக்கேடா தங்கம்.
என்ன செல்லம் தங்கம் எல்லாம் ஒன்றும் இல்லை. காப்பி போட்டு கொண்டுட்டாமா உங்களுக்கு? வேண்டாம்டா ராஜா, அம்மா எழுந்துச்சு போடுறேன்டா. ஐயோ அம்மா, நீங்க வீக்கா இருக்கீங்கம்மா, கீழே விழுந்துட்டீங்க பாருங்கம்மா. நீங்க ரெஸ்ட் எடுங்க, அப்பா சமையல் பார்த்துக்குவாரு.
என்னடா?
அப்பா நீங்க சீக்கிரம் சமைங்கப்பா, நான் ஆஃபீஸ்க்கு போகணும். உங்க அப்பா கிச்சனுக்கே போனது இல்லடா. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, வாங்க ஃபர்ஸ்ட் கட்டில படுங்க. என்னங்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேங்க.
ஐய் டன்டனக்கா நக்கா நக்கா, ஐ டன்டனக்கா நக்கா நக்கா.
ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஐயோ தலை வலிக்குதுங்க, கை வலிக்குங்க, கால் வலிக்குதுங்க.
இரு, சூப் போட்டுட்டு இருக்கேன், ஆட்டுக்கால சூப்பு போட்டிருக்கேன். குடிச்சிட்டு மாத்திரை போடு, சரியாயிடுவேன். வந்துச்சு பாயசத்தை செஞ்சு கொடு.
ஏன் பாயசமா பாயசம்ங்களாங்க?
எதையாச்சும் ஒண்ணு கொடு.